ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து நீங்கள் சாப்பிடுங்க வாங்கன்னும் போது, இல்லைம்மா எனக்கு பசி இல்லை, நான் வெளியே போகும்போது ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து சாப்பிட்டு தான் போகணும் போது, அதுக்கு விஜய் வந்து காவேரி வந்து சொல்லுவார், நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குற வேலையை பாரு, புரியுதா? நான் சொல்கிற பேச்சை நீ கேட்டாலே போதும், நான் ஃபோனெல்லாம் வந்து சைலண்ட்டில் போட்டு என்கிட்ட பேசணும்னு தோணும் போது நீ என்கிட்ட பேசு, நல்லா ரெஸ்ட் எடு, அப்போவே உன் மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும்னும் போது அப்போ விஜய் வந்து ஹக் பண்ணிட்டு போவார். காவேரி வந்து சொல்லும், ப்ளீஸ் சாரிங்க என்னும் போது, என்னத்துக்கு சாரி கேட்குற? இல்லை நான் உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேன். பரவாயில்ல, உன் உடம்பும் சரியில்லை மனசும் சரியில்லை, அதுக்கு ஏம்மா என்கிட்ட சாரி கேட்குற? எல்லாமே சரியாயிடும், புரியுதா? நான் போயிட்டு ஆஃபீஸ் போய் ஃபோன் பண்ணுறேன், நீ அதை மட்டும் எடு அன்ட்டு சொல்லிட்டு விஜய் கிளம்புற டைமில் காவேரி வந்து அப்படியே விஜயே தன்னையே மறந்து அப்படியே விஜய்க்குள்ளே அப்படியே வாழுறாங்கங்க. விஜய் மேலே அவ்வளோ அன்பு இருந்தும் காவேரியால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க.